முக்கிய செய்தி, சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த மத்திய அரசிடம் அனுமதி பெற தேவையில்லை என்று ஆர்டிஐ மூலம் தமிழ் ஜனத்திற்கு பிரத்யேக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த மத்திய அரசிடம் அனுமதி பெற தேவையில்லை என்று ஆர்டிஐ மூலம் தமிழ் ஜனத்திற்கு பிரத்யேக தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மாநில அரசே தன்னிச்சையாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தலாம் என்றும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தமிழ் ஜனத்திற்கு பிரத்யேக தகவலானது கிடைக்கப்பெற்றுள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசால் தான் நடத்த முடியும் என தமிழக அரசு கூறி வரும் நிலையில் ஆர்டிஐ மூலம் இந்த உண்மையானது வெளிவந்திருக்கிறது. பீகார், ஒடிஷா, ஆந்திரா மாநிலங்கள் தன்னிச்சையாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தியுள்ளன. ஆர்டிஐ மூலம் இந்த தகவலானது கிடைக்கப்பெற்றுள்ளது. அண்மையில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்திய ஆந்திர அரசிடம் பிரத்யேக தகவலை tamil janam தொலைக்காட்சி பெற்றுள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசே முழுமையாக மேற்கொள்ளும் என தமிழக அரசு கூறிய நிலையில் ஆந்திர அரசும் இவ்வாறு விளக்கம் அளித்துள்ளது. தமிழகத்தில் அறுபத்து ஒன்பது சதவிகித இடஒதுக்கீட்டை பாதுகாக்க சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என பல்வேறு அரசியல் கட்சிகள் வலியுறுத்தி வந்தன. இது தொடர்பான மேலும் விவரங்களை எமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், மேலும் விவரங்கள்.
வணக்கம். தமிழகத்தில் சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என பல்வேறு அரசியல் கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். பீகார், ஒடிசா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்கள் தன்னிச்சையாகவே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி முடித்திருக்கிறார்கள். அந்த மாநிலத்தில் ஏற்கனவே பின்பற்றப்பட்டு வந்த இடஒதுக்கீடு நடைமுறையும் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசால் மட்டுமே நடத்த முடியும் என தமிழக அரசு மீண்டும் மீண்டும் தொடர்ந்து கூறிக்கொண்டே இருக்கிறது. பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்கள் தங்களுடைய கண்டனங்களையும் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்புக்கான சாத்தியக்கூறுகளை ஆராய அமைக்கப்பட்ட நீதியரசர் குலசேகரன் தலைமையிலான ஆணையத்திற்கும் உரிய கால அவகாசத்தை வழங்க மறுத்ததாகவும் திமுக அரசு மீது குற்றச்சாட்டு எழுந்திருந்தது. சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு நடத்த வேண்டும் என வலியுறுத்தி தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பை மாநிலங்களே நடத்தலாம் என்பதற்கு பல்வேறு மாநிலங்கள் முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய சூழலிலும் தமிழகம் மற்றும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த தயங்குவது ஏன் என பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தொடர்ந்து தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரையில் சாதிவாரி கணக்கெடுப்பு எந்த அளவிற்கு அவசியமானது, சமூக நீதி மாநிலம் என்று அழைக்கப்படக்கூடிய தமிழகத்தில் பின்பற்றப்பட்டு வரக்கூடிய அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை தொடர்ந்து பின்பற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என பாட்டாளி மக்கள் கட்சி உட்பட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு மத்திய அரசினுடைய அனுமதி தேவையா? மாநில மத்திய அரசினுடைய அனுமதியின்றி மாநில அரசே தன்னிச்சையாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த முடியுமா என பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கக்கூடிய நிலையில் அது தொடர்பாக மத்திய அரசுக்கு tamil janam தொலைக்காட்சி மூலமாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பல்வேறு கேள்விகளை கேட்டிருந்தோம். அதற்கு அளித்திருக்கக்கூடிய பதில் மிகவும் அதிர்ச்சி தரக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை என கூறியிருக்கக்கூடிய மத்திய அரசு ஏற்கனவே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்த ஆந்திரம் மற்றும் பீகார் மாநிலங்களுக்கு tamil janam தொலைக்காட்சி மூலமாக எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்குமாறு மத்திய அரசு அறிவுறுத்தியிருந்தது. சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒன்றான ஆந்திர மாநிலம் tamil janam எழுப்பிய கேள்விகளுக்கு விரிவான விளக்கமான பதிலை தற்போது வழங்கியிருக்கிறது. அதில் மாநிலங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு மத்திய அரசினுடைய அனுமதி தேவையில்லை என்பது தெளிவாகவும் விளக்கமாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக இந்தியாவில் உள்ள எந்த மாநிலமும் தன்னிச்சையாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தலாம் என்பதும் உறுதியாகி இருக்கிறது. தமிழகத்தில் அமலில் இருக்கக்கூடிய அறுபத்தி ஒன்பது சதவீத இட ஒதுக்கீடு தொடர்பான வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் இருக்கும் நிலையில் அந்த வழக்கு விசாரணையின் போது வலுவான வாதங்களை முன்வைக்கவும் தமிழகத்தில் ஏற்கனவே பின்பற்றப்பட்டு வரக்கூடிய அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை பாதுகாக்கும் வகையிலும் தேவைப்படக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு நடத்துவதற்கு தயங்குவது ஏன் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் தற்போது எழ தொடங்கி இருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.